உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் பல விடயங்கள் நாளுக்கு நாள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இந்த தாக்குதல் சம்பவங்களோடு முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe மற்றும் முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில ஆகியோர் பேசு பொருளாக மாறிக்கொண்டிருக்கின்றார்கள். பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் தொன்னூறு நாட்கள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள பிள்ளையானை சந்திப்பதற்கு குறித்த இருவரும் அனுமதி கோரிய நிலையில் அவரது சட்டத்தரணியை தவிர வேறு எவரும் அனுமதி இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் உதயன் கம்மன்பில அவரது சட்டத்தரணியாக இணைந்து கொள்ள உள்ளதாக கூறப்பட்டுள்ளதோடு ரணிலுக்கு தற்போது அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. இது இவ்வாறு இருக்க இலங்கை ராணுவ புலனாய்வு பிரிவின் முன்னாள் பணிப்பாளர் சுரேஷ் சலே கடந்த சில நாட்களுக்கு முன்னர் ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகளை அரசாங்கம் தீவிரப்படுத்தியுள்ள பின்னணியில் இந்த சந்திப்பு நடைபெற்றுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இதன்போது இருவரும் நீண்ட நேரம் கலந்துரையாடியுள்ள நிலையில் அங்கு பேசப்பட்ட விடயங்கள் குறித்து தகவல்கள் கிடைக்கவில்லை. இந்நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் இருபத்தோராம் திகதிக்கு முன்னர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் பற்றிய அறிக்கையை வெளியிடவுள்ள கட்டாயத்தில் உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.